இருக்கக்கூடிய 16/3/2025 அன்று சென்னையில் மிகப்பெரிய அளவில் ஒரு பேரணி ஒன்றை நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒருங்கிணைச்சிருந்தாங்க. இதுவரைக்கும் இதுக்கு முன்னாடி வந்து 2023 நடந்துச்சு நினைக்கிறேன். நவம்பர் 1க்கு வந்து தமிழ்நாடு நாள் அன்றைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேரணி. அதே போல் இந்த முறை வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக மிகப்பெரிய அளவில் ஒரு பேரணியை ஒருங்கிணைச்சிருக்காங்க. இதுக்கு தமிழ்நாடு முழுவதும் இருந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த உறவுகள், நிர்வாகிகள் எல்லாரும் தயாராகி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் அந்த பேரணிக்கு தடை என்று, அந்த பேரணியை செல்வதற்கு, அந்த பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு காவல்துறை தரப்புலேருந்து அனுமதி மறுத்திருக்காங்கிற மாதிரியான செய்திகள் இப்போ வந்திருக்கு. அப்போ இதை நம்ம எப்படி பார்க்கலாம்? நாம் தமிழர் சார்பாக அடுத்த கட்டத்தில் என்ன பண்ண போகிறாங்க, நான் சீமானுடைய செயல்பாடு அடுத்து என்னவாக இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். அதற்காக தான் இந்த பதிவுங்க. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான். எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் பஞ்சமர் நில மீட்பும் மாபெரும் பேரணி பொதுக்கூட்டம். நாள் 16/3/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை சரியாக 4 மணிக்கு. இடம் அம்பேத்கர் சிலை அருகில், திருப்போரூர், செங்கல்பட்டு மாவட்டம். மான தமிழரெல்லாம் மறக்காமல் கூடுவோம். பஞ்சமர் நில மீட்பே பைந்தமிழர் உரிமை மீட்பு. ஆதித்தமிழர் விடுதலை இல்லாது மீதி தமிழர் விடுதலை வெல்லாது. புரட்சி ஓங்குக, இளைய தலைமுறையே தலைமை தாங்குக. வீறு கொண்டு எழுவோம், வெற்றி கண்டு மகிழ்வோம் நாம் தமிழர்.
இந்த மாதிரி அனுமதி மறுப்பாங்க அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளுக்கு எல்லாருக்குமே முன்னாடி தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா திமுகவுக்கு உண்மையான எதிர்க்கட்சியாக செயல்படக்கூடியது நாம் தமிழர் கட்சி தான். அப்படி நாம் தமிழர் கட்சி இப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தா அந்த கட்சியுடைய வலிமை என்னன்னு மக்களுக்கு தெரிஞ்சிடும். இதுக்கு யார், இது வந்து யாருக்கு பேக் ஃபயர் ஆகும்? திமுகவுக்கு பேக் ஃபயர் ஆகும். அப்போ தேவையா அது செய்யலாமா? நாம் தமிழர் கட்சியை ஒரு பெரிய கூட்டத்தை அவங்க கூட விட்டுறக்கூடாது. அவங்களுக்கு வந்து ஒரு பொதுக்கூட்டமே நடத்துகிறதா இருந்தால் கூட ஒரு சந்துக்குள்ள கொடுங்க. அந்த சந்துக்குள்ள வந்து கொஞ்சம் நேரம் இருக்கிற மாதிரி கொடுங்க. நெருக்கடி இருக்கிற மாதிரியான நேரத்தில் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக ஒரு நிமிஷம் அதிகமாக பேசிட்டாரு, 2 நிமிஷம் அதிகமாக பேசிட்டாரு வழக்க போடுங்க. தொடர்ச்சியாக எல்லா பக்கட்டும் நெருக்கடிங்க. நாம் தமிழ் கட்சிக்காரனாக இருந்தாலே இங்கே பிரச்சனை தான் அப்படின்ற மாதிரியான நிலைமையில தான் நம்ம இருக்கோம். அப்போது இவ்வளோ பெரிய ஒரு பேரணியை ஒருங்கிணைக்கும் போது இன்றைக்கி, அதாவது 2023 நினைக்கிறேன், அந்த சமயத்தில் நவம்பர் 1 தமிழ்நாடு நாள், அதுக்கு வந்து அந்த பேரணியை ஒருங்கிணைச்சப்போ கூட நாம் தமிழர் கட்சி இந்த அளவுக்கு வாக்கு வங்கி கிடையாது. புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கு. அப்போயும் பல அமைப்புகள் வந்து ஒன்று திரண்டு நிற்கல நாம் தமிழ் கட்சியோட. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஒருங்கிணைச்சாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இங்கே சாதிவாரி கணக்கெடுப்பையும் பஞ்சமர மீட்பையும் முன்வைக்கக்கூடிய அந்த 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 விஷயத்தை வந்து கோரக்கூடிய பல அமைப்புகள், பல தமிழ் தேசிய தலைவர்கள் எல்லாரும் அண்ணன் சீமானோடு அணிதிரள்றாங்க. அப்போது மிகப்பெரிய அளவில் எல்லா தரப்புல இருந்தும் ஒரு பெரிய கூட்டம் வரும். நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு 8 விழுக்காடு வாக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியான நெருக்கடிகள் வேற நாம் தமிழர் கட்சிக்கு கொடுத்து கொண்டே இருக்கோம். யார் கவர்மெண்ட் நினைக்கும்ல, இந்த திமுக அரசு நினைக்கும்ல, தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டே இருக்கோம். பாருங்கள், இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய அண்ணன் சீமானுடைய காவலர் ஒருத்தர் வந்து அவர் வந்து கைது பண்ணாங்க. அது தொடர்ந்து வந்து முன்னாள் இராணுவ வீரர்கள் வந்து போராட்டம் பண்ணாங்க. இந்த மாதிரி நெருக்கடி, periyar குறித்து பிரச்சனை, அதுக்கு சீமானுக்கு நெருக்கடி, அப்புறம் வந்து அந்த ஒரு பெண் குறித்து குற்றச்சாட்டை வைத்து அதுக்கு சீமானை கைது பண்ண போகிறோங்கிற மாதிரி நெருக்கடி, இப்படி தொடர்ச்சியாக நம்ம கொடுத்து கொண்டே இருந்தால் இந்த கட்சிக்காரங்களாம் வெறிகொண்டு எழுந்து ஒன்று கூடி பெரிய அளவுக்கு எழுச்சி விட்டுற மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் திமுக அரசுக்கு தெரியுமா தெரியாதா? அந்த ரிப்போர்ட் உளவுத்துறை மூலமாக போயிருக்குமா போயிருக்காதா? போயிருக்கோம். அப்போ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இந்த தமிழர்கள், தமிழ் தேசிய அரசியலை விரும்பக்கூடியவர்கள், தமிழ் தேசிய முன்னேற்றத்திற்கு ஒன்றாக நிற்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் அவங்கள ஒன்று தரல விட்டுறக்கூடாதுன்றதுக்காகவே இந்த மாதிரி அனுமதியை மறுத்திருக்காங்க. அதுக்கு சொல்லக்கூடிய காரணம் என்னென்னா, அங்கே திருப்பூர் முருகன் கோயிலில் வந்து ஏதோ நிகழ்ச்சி முன்னெடுக்கிறாங்களா, அதற்காக வந்து அந்த நிகழ்ச்சி முன்னெடுக்கும் போது பாதுகாப்பு கொடுக்க முடியாது, அப்போ வந்து அந்த நிகழ்ச்சி இருக்கிறதுனால நீங்களாம் அப்படி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி இதுக்கு ஒரு காரணம் சொல்லி தடையை போட்டுட்ருக்காங்க. இப்போது இது அடுத்த கட்டத்துக்கு என்ன செய்ய போகிறாங்க அண்ணன் seeman அவர்கள்ங்கிறத நீங்கள் பொறுத்து வந்து பார்ப்பீங்க. அண்ணன் seeman அவர்கள்ட்ட நம்ம தகவல் வந்த பிறகாக, அண்ணன் இருந்து செய்திகள் வந்தது பிறகாக நம்ம அடுத்து பகிர்வோம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன், நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் சொல்கிறேன், அண்ணன் வந்து இதுக்கெல்லாம் முடங்கி உட்காரக்கூடிய ஆள் கிடையாது. தடையை மீறி பேரணி அப்படிம்பாரு. நீங்கள் என்ன பாருங்க, நிச்சயமாக நடக்கும் பாருங்க. தடையை மீறி பேரணி செய்வேன், முடிஞ்சால் கைது பண்ணிக்கப்பா. எத்தனை பேரை கைது பண்ணுவேன்? ஒரு 10,000 பேர்த்த கைது பண்ணுவீங்களா? கைது பண்ணுங்க. எத்தனை பேர்த்த எங்கிட்ட இருந்து கைது பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி அண்ணன் seeman அவர்கள் தரப்புலேருந்து வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதற்கு முன்னாடி நடந்த நவம்பர் 1 நாள் தமிழ்நாடு நாள் பேரணியில் கூட இதே போல் கடைசி வரைக்கும் இதே போல் அனுமதி மறுத்தாங்க. கொட்டு மழை அடித்து ஊற்றுது. அந்த மழையில் கூட யாருமே கலைஞ்சு போகாமல் கிட்டத்தட்ட ஒரு 8000த்திற்கு மேற்பட்ட நபர்கள் ஒன்று கூடுனாங்க. என்னவே முடியாது. நின்னோம்னா அரை மணி நேரமாக வந்து எத்தனை பேர் போகிறாங்கிறத பார்க்கறதுக்கு ஒரு அரை மணி நேரமாக ஒரு இடத்துல நிற்கணும். குறைஞ்சது முக்கால் மணி நேரமாக நிற்கணும். அவ்வளோ பேர் போய்கிட்டே இருக்காங்க. அந்த பேரணியில் வந்து பல பேர் சீமானா பார்த்துருக்கே மாட்டாங்க. அந்த மாதிரி நிலை இருந்துச்சு. அதுவும் கடைசி வரைக்கும் அனுமதி தரலன்னு சொல்லிட்டு கடைசியில் ஒரு சந்துக்குள்ளே அந்த சாக்கடைலாம் ஓடும் பார்த்தீங்களா, அந்த பகுதியில் வந்து பேரணி கொடுத்து விட்டு சாக்கடைக்குள்ள நடந்து போயிட்டு இருந்தோம். அப்படி தான் இருந்துச்சு. இப்போ கடைசி நேரத்தில் இவ்வளோ கூட்டம் கூடிடுச்சு. இப்போ தடைன்னா அவங்க பெரிய அளவுக்கு எதாவது பண்ணிடுவாங்க, ஒன்று கூட்டிட்டாங்கன்னா அப்புறம் பிரச்சனையாயிரும். அதுக்காண்டி சரி அனுமதி கொடுப்போம், ஆனால் மக்கள் திரள்ற இடத்துல கொடுக்காம ஏதோ ஒரு சந்துக்குள்ள கொடுப்போங்கிற மாதிரி செய்வாங்க. அந்த மாதிரி நடந்துச்சு. எனக்கு இதுக்கு முன்னாடி ஒரு நமக்கு ஒரு அனுபவம் இருக்குது, அதனால சொல்கிறேன். இந்த முறை இவங்க தடையை போட்டாலும் கூட நம்ம யாருக்கு இடையூறு பண்ண போகிறது கிடையாது. நாம் தமிழர் சார்பாக நம்ம யாருக்கும் இடையூறு பண்ண போகிறது கிடையாது, யாரையும் போய் பிரச்சனை பண்ண போகிறது கிடையாது. இப்போ என்னென்னா தமிழ்நாட்டில் பாருங்கள், RSS பேரணிக்கு அனுமதி இருக்குது. அனுமதி இருக்கா இல்லையா? இருக்குது. அதிமுக ஆட்சி காலத்தில் கூட அதுக்கு அனுமதி மறுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் திமுக ஆட்சி காலத்தில் அவ்வளவு எளிமையாக RSS பேரணி நடக்குது. ஒன்று ரெண்டு இல்லை, பல முறை பல மாவட்டங்கள் நடக்குது. விஜய் அவர் வந்து ஒரு என்னதான் பெரிய ஒரு நடிகராக இருந்தாலும் அவர் வந்தால் அவர் கூட்டம் கூடும் தெரியும் எல்லாத்துக்கும். ஆனால் விஜய் அவர்களே ஒரு இடத்துக்கு வருவதற்கு போவதற்கு அவர் கூட்டம் போடுவதற்கு அனுமதி கிடைக்குது. அதிமுக தரப்புல இருந்து ஒரு கூட்டம் போடுவதற்கு அனுமதி கிடைக்குது. ஏன் நாம் தமிழர் கட்சி கூட்டம் போட்டால் மட்டும் எல்லாத்துக்கும் அனுமதி கிடையாது, அனுமதி கிடையாது, அனுமதி கிடையாதுங்கிறீங்க? மாவீரர் நாள் நடத்தினா அனுமதி கிடையாது, ஒரு பேரணி நடத்தினா அனுமதி கிடையாது, எதுக்குமே அனுமதி கிடையாது, ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினா அனுமதி கிடையாது. இப்படி பேசிவிட்டு அதனால அனுமதி கிடையாது, அது அப்படி பேசிவிட்டு அதனால அனுமதி கிடையாதுன்னா இப்போ எங்களை பார்த்தா என்ன தெரியுது?
நாம் தமிழர் கட்சியை ஒழிக்க வேண்டும் என்றே திமுக அரசு செயல்பட்டு கொண்டிருக்குங்க. தடையை மீறி நடத்துவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அண்ணனை பற்றி நமக்கு நல்லா தெரியும், கடுப்பாயிருவாப்புல. இந்த செய்தியெலாம் அண்ணன் தெரியும், போயிருக்கும் நேரம். என்னப்பா தடையை போடுறாங்க, முன்னாடியே தெரியும் தடையை போடுவான்னு தெரியும். ஏன்னா பெரிய அளவுக்கு கூட்டம் கூட்டிட்டுன்னா உளவுத்துறை மூலமாக ரிப்போர்ட் போயிருக்கும், அதனால் போடுவாங்க. பார்ப்போம் உறவுகளே, எந்த அளவுக்கு நம்மளை பார்த்து பயந்து நடுங்குறாங்க பாருங்கள். இந்த கோரிக்கையை முன்வைத்து யாராவது முதல்ல ஒரு போராட்டமாவது பண்ணியிருக்க பண்ணுவாங்களா, பண்ணுவதற்கு முன் வருவாங்களா யோசிச்சு பாருங்கள். ஆனால் இன்றைக்கி அண்ணன் சீமானோட ஒருங்கிணைக்கக்கூடியது பெரிய ஒரு பேரணி. சாதிவாரி கணக்கெடுப்பும் பஞ்சமரில் மீட்புங்கிறத முன்வைத்து யாரும் பெரிய அளவில் பண்ண மாட்டாங்க. பாமக செய்யும், இன்னும் சில தமிழ் தேசிய சிந்தனை இருக்கக்கூடியவங்க சில அமைப்புகள் செய்வாங்க. பெரிய அளவுக்கு யாரும் கொண்டு போகல. ஆனால் அது அண்ணன் சீமான் அவர்கள் பெரிய அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு இந்த பேரணியில் இவங்களுக்கு என்னங்க பிரச்சனை? இப்போ சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறத கணக்கெடுத்தா என்ன பிரச்சனை? எனக்கு எதுவும் பிரச்சனை? நான் என்கிட்ட இல்லம்பேன். ஆமாம், எந்தெந்த சமூகங்கள் எந்த அளவுக்கு இருக்காங்க, எந்தெந்த இனத்தை சேர்ந்தவர்கள் எத்தனை பேர் இருக்காங்கிறது தெரிஞ்சிடும். அந்த பிரதிநிதித்துவ அடிப்படையில் அவங்களுக்கான வாய்ப்புகளை வழங்க வேண்டும், அவ்வளோதானே. இதுக்கு எதுக்கு எடுக்கக்கூடாது அப்படி பண்ணக்கூடாதுன்னா ஏற்பட்டு மூர்த்தி என்ன கூட அடிக்கடி சொல்லுவாப்புல, இங்கே மொத்தமாக ஒரு திருமண மடத்துக்குள்ள வச்சு அடைக்கக்கூடிய ஒரு அவ்வளோதான் இருப்பாங்க அந்த சமூகம். அந்த சமூகம் தான் இன்றைக்கி பெருமளவுக்கு அதிகாரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லுவார். உண்மை. அப்போ இதெல்லாம் தெரிஞ்சிடும், மக்களுக்கு தெரிஞ்சிடுன்றக்காக தான் இந்த மாதிரி சாதி வேறு கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா ஒரே குடும்பத்திலேருந்து 2 பேர் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் இருக்காங்க. அப்போ இது எந்த அடிப்படையில், எந்த பிரதிநிதித்துவ அடிப்படையில் இவங்களுக்கு வாய்ப்பு போயிருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வரும்ல. இன்றைக்கி தமிழ்நாட்டில் பெருமளவுக்கு இருக்கக்கூடிய வன்னியர் சமூகமாக இருக்கட்டும், பறையர் சமூகமாக இருக்கட்டும், முக்குலத்தோராக இருக்கட்டும், கோணாராக இருக்கட்டும், நாடாக இருக்கட்டும், தமிழ் சமூகங்கள் பல சமூகங்கள் பெரும்பான்மையாக இருக்காங்க. அவங்க எத்தனை பேர் இருக்காங்கங்கிறது உங்களுக்கு தெரியணுமா இல்லையா? அப்போ தானே அவங்களுக்கான உரிமை கேட்க முடியும். அதற்கு இந்த நோக்கம் சரியான நோக்கம்ங்க. இந்த நோக்கத்தை இந்த திமுக அரசு ஏற்றுக்கொள்ள மறுக்குது அப்படின்னா இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? தன்னுடைய கொட்டம் தெரிஞ்சிடும், நாங்கள் எத்தனை பேர் இருக்கோம் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும், யார் சிறுபான்மை யார் பெரும்பான்மைங்கிறது தெரிஞ்சிருன்ற ஒரு பயத்தில் தான் அவங்க செய்கிறாங்கிறது நம்ம புரிஞ்சுக்க முடியுது. விடமாட்டோம். தமிழ் தேசிய இந்த பாதை என்பது சாதாரண பாதை கிடையாது. இங்கே நெருக்கடிகள் வந்த மணிமே தான் இருக்கும். நமக்கு முன்னோத்தியராக அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கார். அவருடைய கரங்களை வலுப்படுத்தி பெரிய அளவுக்கு நம்ம கொண்டு போய் சேர்ப்போம். எவ்வளோ நெருக்கடியில் வந்தாலும் உறுதியாக நிற்போம் என்று இந்த காணொலியாக தெரிவித்துக் கொண்டு வாழ் உறவுகளை அடுத்தடுத்த செய்திகளை நம்ம பகிர்ந்து கொடுப்போம். நன்றி, வணக்கம்.